பிரியமானவர்களே, அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இந்த நாளில் நம்முடைய ஆத்துமாவை பாதுகாக்க அவர் விரும்புகிறார். தொண்ணூற்றி நான்காவது சங்கீதம் பதினெட்டு பத்தொம்போது அந்த வசனங்களை நான் சேர்த்தே வாசிக்கிறேன். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது கர்த்தாவே, உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. நம்முடைய அருமை இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆத்துமாவின் நேசர் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார். நம்முடைய ஆத்துமாவை அழிவிலிருந்து மீட்டு எடுக்கும்படிக்காகத்தான் கல்வாரி சிலுவையில் தம்முடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தை நமக்காக அவர் சிந்தி கொடுத்தார். அந்த ஆத்துமாவை மீட்டு விட்டு அதை அப்படியாக விட்டு விடாமல் தொடர்ச்சியாக அதை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அவர்தான் நம்முடைய ஆத்துமாவுடைய மெய்ப்பராகவும் கண்காணியாகவும் இருக்கிறார் என்று சொல்லி ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தஞ்சு நமக்கு சொல்லுகிறது. என்றால் என்ன அர்த்தம்? அந்த ஆத்துமா தீமைகளினால் தாக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அதை அவர் கண்காணித்து அதை அவர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். நம்ம வாசித்த வசனத்தில் நம்முடைய ஆத்துமாவை தாக்கக்கூடிய ரெண்டு விதமான தீமைகள் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, பாவத்தில் விழுந்து விடும் பொழுது ஆத்துமா கரைப்பட்டு பலவீனப்பட்டு போய்விடுகிறது. மனசாட்சி அது பாதிக்கப்பட்டு உள்ளான மனுஷனில் பலவீனப்பட்டு விசுவாசத்தில் சோர்ந்து, ஏன் விசுவாசத்தில் வழுவி போகக்கூடிய அந்த சூழ்நிலைகள் கூட வந்து விடுகிறது. அதிலிருந்து ஆண்டவர் இயேசு நம்மை பாதுகாக்கிறார். ஆத்துமாவை தாக்கக்கூடிய ரெண்டாவது தீமை என்னன்னாக்கா, நம்முடைய இந்த உலக போராட்டங்கள், பிரச்சனைகள், இழப்புகள், தோல்விகள், குடும்ப போராட்டங்கள், இதையெல்லாம் பார்க்கும்போது உண்டாகக்கூடிய கவலைகள், பயங்கள், துக்கங்கள், விசாரங்கள், இவைகள் எல்லாமே ஆத்துமாவை தாக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை குறித்து சொல்லும் பொழுது தொண்ணூற்றி ஓராவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் அவர் நம்மை தப்புவிக்கிறார் என்பதாக. அந்த வேடனுடைய கண்ணி என்கிறது தான் அந்த பாவ வலைகள். ரெண்டாவது, சரீரத்தை எப்படி கொள்ளை நோய் தாக்குகிறதோ அதே போல தான் ஒரு மனுஷனுடைய ஆத்துமாவை இந்த கவலைகள், பாரங்கள், விசாரங்கள், துக்கங்கள், பயங்கள் தாக்கி அதை சேதப்படுத்தி விடுகிறது. அப்போ முதலாவது என்னுடைய ஆத்துமா அந்த பாவத்தில் விழுந்து விடாதபடிக்கு, என் கால்கள் சறுக்கி போய் விடாதபடிக்கு அதை காக்கிறாராம். எப்படி அதை செய்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த சோதனை நேரத்தில் பாவ போராட்டங்கள், பாவ நெருக்கடிகள், அல்லது நான் பாவத்தில் விழுந்து விடுவேனோ, பாவ வலைகளின் கால்கள் சிக்கிக்கொள்ளுமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பயப்படுகிற நேரத்தில் கர்த்தருடைய கிருபையை நம்ம கேட்டுவிட்டால் போதும். ஆண்டவரே, இந்த பலவீனத்தில் எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, இந்த பாவத்தில் நான் விழுந்து போய்விடக்கூடாது, என்னுடைய சுய பலத்தினால் இதை நான் மேற்கொள்ளக்கூடாது, சென்ற முறை நான் விழுந்து போனது போல் இந்த முறை நான் விழுந்து போகக்கூடாது, உம்முடைய கிருபையை தாங்க, உம்முடைய பலத்தை தாங்கன்னு சொல்லும் பொழுது தகுதி இல்லாதவனுக்கு தேவன் தம்முடைய தயவை பாராட்டுகிறது தான் அந்த கிருபை. அந்த பலத்தை கொடுத்து நம்மை பாதுகாத்து விடுவார். எண்பத்தி ஆறாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தாவே, நீர் எனக்கு பாராட்டின உம்முடைய கிருபை பெரியது, என்னுடைய ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்தீரே என்று சொல்லி நாமும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாக ஆகிவிடுவோம். ஆகினால்தான் யூதா புஸ்தகம் இருபத்தி நான்காவது வசனம் சொல்லும் பொழுது, நம்மை வழுவாதபடிக்கு காத்து கொள்ளவும் அவருடைய மகிமையான சன்னிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடு மாசற்றவர்களாய் நிற்கச் செய்யவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே ஞானமும் வல்லமையும் உள்ள தேவனாக இருக்கிறார். அவர்தான் நம்முடைய ஆத்துமாவை பாதுகாக்க வல்லமை உடையவர். நம்ம அதில் அஜாக்கிரதையாக இருந்து விடும்பொழுது தான் கீழே விழுந்து விடுகிறோம். அவருடைய உதவியை கேட்காமல் இருக்கும் பொழுது தான் அதில் கால்கள் சறுக்கி விடுகிறது. ஆனால் ஆண்டவரே, உம்முடைய கிருபையை எனக்கு தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கும் பொழுது அவர் நிச்சயமாகவே அந்த கிருபையை தந்து நம்மை வழுவாதபடிக்கு காத்துக்கொள்கிறார். ரெண்டாவது, அந்த ஆத்துமாவை தாக்கக்கூடிய கொள்ளை நோய் என்னன்னாக்கா கவலைகள், பயங்கள், துக்கங்கள், விசாரங்கள். நீங்கள் இன்றைக்கி எந்த கவலையின் வழியாக போய் கொண்டிருக்கிறீங்க? எந்த துக்கத்தினால இருதயம் பாதிக்கப்படும்படிக்காக நீங்கள் விட்டு இருக்கிறீங்க? நீங்கள் அதில் அசதியாக இருந்து விடக்கூடாது. ஏன்னாக்கா அது ஒரு கொள்ளை நோயை போல ஆத்துமாவை தாக்கிவிடும், பலவீனப்படுத்திவிடும். தேவன் மேலே ஒரு கசப்பு, தேவன் மேலே ஒரு வெறுப்பு, அவிசுவாசத்தை அது கொண்டு வந்துவிடும். அப்போ சங்கீதக்காரன் அந்த பத்தொன்பதாவது வசனத்தில், என்னுடைய உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என்னை தேற்றுகிறது என்பதாக. அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவரே, இந்த சூழ்நிலையில் என்னுடைய ஆத்துமாவை நீங்கள் தேற்றுங்க, என்னை நீங்கள் தூக்கி எடுங்க, நீர் தான் இதில் உதவி செய்யணும். பயத்தினால என்னுடைய ஆத்துமா மூழ்கி போயிடக்கூடாது, இந்த கவலையில் என்னுடைய ஆத்துமா மூழ்கி போய்விடக்கூடாது, உம்முடைய ஆறுதல்கள் என்னை தேற்றும்படிக்கு செய்யுங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர் என்ன செய்து உங்களை ஆறுதல் படுத்தணுமோ அதை செய்து நிச்சயமாக ஆறுதல் படுத்துவார். அதை இன்றைக்கே உங்களுக்கு அவர் செய்கிறார். மத்தேயு பதினான்காவது அதிகாரத்தில் சீடர்கள் கடலில் படகுல பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அலைகள் புயல்கள் கொந்தளித்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடல் மேலே நடந்து வருகிறார். பேதுரு சொல்றார், ஆண்டவரே நீரே ஆனால் நானும் கடலில் நடக்கும்படிக்கு எனக்கு கட்டளையிடும் என்று சொல்ல, ஆண்டவர் சரி புறப்பட்டு வா அப்படின்றாரு. பேதுரு படகை விட்டு கடல் மேலே நடக்கிறார். புயல்கள் காற்றுகள் எல்லாம் அடித்து கொண்டிருக்கிறது. முப்பதாவது வசனம் சொல்லுகிறதை பார்த்து விட்டு அவன் பயந்து தண்ணீரிலே மூழ்கினான் என்பதாக. அந்த போராட்டங்கள், பிரச்சனைகள், அலைகள் இதையே பார்த்து கொண்டு இருந்தால்தான் பயங்கள் உங்களுடைய ஆத்துமாவை கவ்விக்கொள்ளும். ஆனால் அப்படி விழுந்து போகும் பொழுது பேதுரு ஞானமாக ஒரு காரியத்தை செய்தார். ஆண்டவரே என்னை ரட்சியும் சொல்லி கூப்பிட்டார். பாருங்க, கடல் மேலே நடக்கிற ஒரு மனுஷன் அவன் தண்ணிக்குள்ளே மூழ்கிறதுக்கு ரெண்டு வினாடி கூட ஆகாது. ஆனால் அவன் கூப்பிட்ட மாத்திரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய கரத்தை நீட்டி அவனை தாங்கினார், அவனை தூக்கி எடுத்து நிறுத்தினார். அதை இன்றைக்கு உங்களுக்கும் அவர் செய்கிறார். பாவ போராட்டமாக இருக்கலாம், அல்லது உலக கவலைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதனால் உண்டான பயங்கள், துக்கங்கள், அந்த காரியமாக இருக்கலாம். அதற்கு இடம் கொடுத்து விடாமல் உடனடியாக ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் எனக்கு உதவி செய்யும்படிக்கு எனக்கு துணை நிற்கிறார். அவர் நமக்கு துணை நின்று நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிற தேவனாக இருக்கிறார். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைக்கு ஒரு சில பாவ போராட்டங்கள் வழியாக கடந்து சென்று நான் பாவத்தில் விழுந்து விடுவேனோ, இதில் என் கால்கள் சிக்கிக்கொள்ளுமோ என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற உம்முடைய ஜனத்திற்கு உம்முடைய கிருபையை நீர் விளங்க பண்ணுவீராக. அநேக சூழ்நிலைகளினால் நெருக்கப்பட்டு, குடும்ப போராட்டங்கள், பிரச்சனைகளினால் நெருக்கப்பட்டு, கவலைகளும் இருதயத்தில் பாரங்களும் நெருக்கி கொண்டு ஏதோ துக்கத்தினால் மூழ்கி போய்விடக்கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தாவே, உம்முடைய ஆறுதல்களினால் ஆத்துமாவை நீர் தேற்றுவீராக. கர்த்தாவே, அவர்கள் மூழ்கி போய்விடாதபடிக்கு உம்முடைய கரத்தை நீட்டி நீர் தூக்கி எடுப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன்.